நேற்று வந்தவர்கள் கூட அரசியலில் கொள்கை தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் என்று பிரித்து வைத்து கொள்கை என்று சொன்னால் என்னவென்றே தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு பக்கம் பெரியாரை வச்சுக்கிறாரு நடிகர் விஜய், இன்னொரு பக்கம் ambedhkar ஐ வச்சுக்கிறாரு. ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாரு? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறார். விநாயகர் சதுர்த்தி என்பது என்ன, விநாயகர் சதுர்த்தியுடைய பின்புலம் என்ன, அதனுடைய அரசியல் என்ன என்பதையெல்லாம் அவருக்கு எதுவுமே தெரியாது. அப்படி என்று சொன்னால் ambedhkar ஐ ஒரு பிம்பமாக, ஒரு படமாக வைத்துக் கொண்டு, பெரியாரை ஒரு படமாக வைத்துக் கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு தமிழகத்துடைய புதிய கட்சிகள் கூட பேருக்கு ஏதாவது சொல்லிக் கொண்டிருக்கலாம். உள் ஒதுக்கீடு என்பதை ஒரு சமூக அநீதியாக பார்க்கின்ற சில தலைவர்களும் கூட இருக்கிறார்கள். எதை எடுத்தாலும் இன்றைக்கு seeman போன்றவர்கள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கொண்டு இப்ப பாருங்க, இத்தனை இடங்கள் அருந்ததியருக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அருந்ததியர் மற்ற எஸ்சிக்கு எந்த இடமே இல்லை, முழுக்க முழுக்க அருந்ததியர்களுக்கே ஒதுக்கப்படுகிறது என்று தொடர்ந்து ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சமூக நீதி பேசுகின்ற தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளுக்கான ஒரு சட்டத்தை இயற்றுவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது, ஏன் இதற்காக இவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும் என்று தெரியவில்லை. ஒருவேளை இந்த அடுத்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலாவது இந்த ஆணவ படுகொலைகளுக்கான தடுப்பு சட்டம் வருமா என்று தெரியவில்லை. பொதுவாகவே ஆணவ படுகொலை என்னன்னா எஸ்சிக்கும் பிசிக்குமான ஒரு பிரச்சனையாவே பாக்குறேன். உண்மையாவே சொல்ல போனோம்னா எஸ்சிக்கும் பிசிக்குமான பிரச்சனை இல்லை. ஒரு ஆசாரிக்கும் ஒரு தேவர் சமுதாயத்திற்கும் கூட காதல் மணத்தை ஏற்ப நடத்த முடியவில்லை. அதே போல ஒரு கோனார் சமுதாயத்திற்கும் ஒரு நாடார் சமுதாயத்திற்கும் இடையே ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடத்த முடியும். ஆக தொண்ணூத்தி மூணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுல மீண்டும் ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. ஆனாலும் இன்று வரைக்குமே தூய்மை பணியாளர்கள் மனிதருடைய கழிவுகளை அவர்கள் கைகளால் அள்ளுகின்ற நிலைமையை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் பாதாள சாக்கடைகளிலே இறங்கி மனிதர்களை இறங்கி எடுக்கிறார்கள். சாதாரண எந்த மனுஷனாவது ஒரு பாதாள சாக்கடைக்குள்ள உனக்கு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா கூட அந்த பாதாள சாக்கடைக்குள்ள இறங்கி எடுக்க முடியுமான எடுக்க எடுக்கிறதுக்கு மனசு வராது. ஆனால் தூய்மை பணியாளர்கள் அதை இறங்கி பாதாள சாக்கடைகள், செப்டிக் டேங்குகளிலே அந்த கழிவுகளை அசுத்தம் அசுத்தம் நிறைந்த அந்த கழிவுகளை அவர்கள் அள்ளுகின்ற அந்த நிலைமையை பார்க்கின்ற பொழுது இந்த நாடு இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு இது போன்ற மனித மாண்புக்கு எதிராக போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. யார் பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையில் ஏ பி சி டி என்று சொல்லக்கூடிய ஒரு நான்கு பிரிவாக பிரித்து அதில் தேவேந்திர குல வேளாளர், பறையர் சமுதாயம் அல்லது ஆதி திராவிடர், அருந்ததியர் இந்த மூன்று பிரிவை தவிர இதர தாழ்த்தப்பட்ட சமுதாயம், குறிப்பாக குதிரை வண்ணார் சமுதாயம், அவர்களும் என்றைக்கு சமூக நீதியை அதனுடைய வாசனையை கூட இன்னும் அனுபவிக்க முடியவில்லை. அதே போல பன்னியாண்டிகள், இப்படி எத்தனையோ சமுதாயங்கள் இன்னும் கண்ணுக்கு தெரியாத பல சின்ன சின்ன சமுதாயங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எப்போது நாம் சமூக நீதியை உறுதிப்படுத்த போகிறோம்? நாடு இத்தனை சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகள் இருக்கிறது. இதுல யாராவது எம்எல்ஏவாக ஒரு குதிரை வண்ணார் சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்களா? ஒரு பன்னியாண்டி சமுதாயத்திலிருந்து யாராவது வந்திருக்காங்களா? ஒரு குறவர் பழங்குடி மக்கள் இருந்து யாராவது ஒரு எம்எல்ஏ வந்திருக்காங்களா? இது வரைக்கும் ஒருத்தரை கூட நம்ம பார்க்க முடியாது. அப்ப குறவரும் ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக வரணும், ஒரு குதிரை வண்ணாரும் சட்டமன்ற உறுப்பினராக வரணும். இங்க இருக்கக்கூடிய பன்னியாண்டிகள் உள்ளிட்ட அத்தனை அருந்ததியர், பள்ளர், பறையரை தவிர இதர ஒரு எழுபத்தி ஆறு சாதிகளில் மற்ற சாதிகள் இருக்கிறார். அவர்களுக்கான சமூக நீதியை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்.
இந்த தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினுடைய ஐந்தாவது மாநில மாநாட்டிலே இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற அன்பு தோழர் சம்பத் அவர்களே, தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய தலைவர் தோழர் செல்லக்கண்ணு அவர்களே, பொதுச் செயலாளர் அன்பு தோழர் சாமுவேல்ராஜ் அவர்களே, தோழர் சுவாமிநாதன் அவர்களே, கடந்த காலகட்டங்களிலிருந்து அருந்ததியர் இடஒதுக்கீடுக்கான பல கோரிக்கைகளை தமிழக சட்டமன்றத்தில் முழங்கி விடை கண்டிருக்கின்ற அன்பு தோழர் எஸ் கே மகேந்திரன் அவர்களே, அகில இந்திய அளவிலே தீண்டாமை ஒழிப்பு முன்னணியை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் நம்முடைய கேரளாவிலிருந்து வந்திருக்கின்ற தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இந்த மாநாட்டினுடைய பிரதிநிதிகளாக, பங்கேற்பாளர்களாக, முன்னணியினுடைய நிர்வாகிகளாக வருகை தந்திருக்கின்ற அன்பு தோழர்களே, ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக என்னோடு இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கின்ற எங்களுடைய அமைப்பு செயலாளர் திலீபன் அவர்களே, ஆலோசகர் விடுதலை குமார் அவர்களே, தஞ்சை மாவட்ட செயலாளர் நாகராஜன் அவர்களே, காரைக்கால் பொறுப்பாளர் பாபு அவர்களே, மயிலாடுதுறையினுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அன்பு கலந்த வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்பது அது துவங்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து, குறிப்பாக மதுரை லீலாவதி அரங்கத்தில் அதனுடைய துவக்க விழா மரியாதைக்குரிய தோழர் என் வரதராஜன் அவர்களுடைய தலைமையில நடைபெற்ற அந்த களத்திலிருந்து இன்று வரையிலும் இந்த முன்னணியோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கமாக ஆதித்தமிழர் கட்சி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது எனக்கு உண்மையாக நான் பெருமைப்படுகிறேன். ஏனென்று சொன்னால், இது தீண்டாமை ஒழிப்பு முன்னணி உருவாவதற்கு முன்பாகவே மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பை எடுத்து அருந்ததியர் மக்களுக்கென்று தனியாக ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அருந்ததியர் மக்களுடைய சமூக பொருளாதார உரிமைகளை கோரிக்கைகளை முன்வைத்து விருதுநகர் மாவட்டத்தில் முதன் முதலாக ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தினார்கள் இரண்டாயிரத்தி ஏழுல. அந்த மாநாட்டு என்பது அன்றைக்கே ஒரு மிகப்பெரிய கேள்வி, என்ன கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க இப்படி ஜாதி பேரில் கூட்டங்கள் மாநாடுகள் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்களே என்று ஒரு இழிவான அல்லது விமர்சனபூர்வமாக பல பேர் அன்றைக்கு சொல்லிக் கொண்டிருந்த நிலைமையில, ஒரு காலத்தில் எங்களை பள்ளர் கட்சி என்று சொன்னார்கள், அடுத்து பறையன் கட்சி என்று சொன்னார்கள், இப்பொழுது அருந்ததியர் கட்சி என்று சொன்னாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான், எந்த இடத்திலும் நாங்கள் அதனால் சோர்ந்து போக மாட்டோம் என்று களத்தில் எத்தனையோ எதிர்ப்புகளுக்கு மத்தியில வெளியிலிருந்து எதிர்ப்புகள் வந்தாலும் கூட பரவாயில்லை, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்தே பல எதிர்ப்புகள் வந்த அந்த காலகட்டத்தில துணிச்சலோடு அந்த எதிர்ப்புகளை தாங்கி கொண்டு பல்வேறு விதமான விமர்சனங்களுக்கு இடையில அருந்ததியர் இடஒதுக்கீடு என்கிற அந்த சமூக நீதி களத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக நாங்கள் முன்வைத்த அந்த கோரிக்கை நிறைவேறாத ஒரு சூழ்நிலையிலே என்றைக்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சனையில் தலையிட்டதோ அன்றைக்கு தான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு என்கிற பிரச்சனையே ஒரு விவாதத்திற்கு வந்தது. அன்றைக்கு விவாதத்திற்கு நம்முடைய மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய காலகட்டத்தில் அந்த கோரிக்கையை முன்வைத்து பல கட்டங்களாக முதல்வரை சந்தித்த பொழுது மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர்கள் மட்டுமல்ல, அருந்ததியர் இயக்க தலைவர்கள் எங்களையும் அழைத்து கொண்டு போய் முதலமைச்சரோடு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் அமர்ந்து பேசி கோரிக்கைகளை விளக்கி பேசுகின்ற அளவிற்கு இந்த மக்களுடைய உணர்வுகளை உள்வாங்கிக் கொண்டு ஏதோ ஒரு கட்சி நடத்துகின்ற அதனுடைய செயல் திட்டமாக இல்ல, எல்லோரையும் அழைத்துக் கொண்டு இணைத்துக் கொண்டு செல்லுகின்ற ஒரு யுக்தியாக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியது. அதனுடைய விளைவுதான் மூன்று சதவீதமான உள் இடஒதுக்கீடு என்கிற அந்த சமூக நீதி அருந்ததியர் மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுல பெறப்பட்டது என்று சொன்னால் நிச்சயமாக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது தன்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணத்திலே அருந்ததியர் இடஒதுக்கீடு என்பது ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக இருக்கிறது. இன்றைக்கும் பல்வேறு மாநிலங்களில் அதற்கான முயற்சிகள் எழுப்பப்பட்டு அது நீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்டு இருந்த ஒரு காலகட்டத்திலே, ஏன் பக்கத்தில் இருக்கின்ற ஆந்திராவில் கூட அது தடை செய்யப்பட்ட நிலைமையில தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக அருந்ததியர் இடஒதுக்கீடு என்பது வந்தது என்று சொன்னால் அதற்கு முழுக்க காரணம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற நம்முடைய கட்சி தான் அதற்கான அடிப்படை காரணமாக இருந்தது. ஆக அதனுடைய தொடக்கத்திலிருந்து தீண்டாமொழி முன்னணி உருவானது. தீண்டாமொழி முன்னணி உருவான அந்த கணத்திலிருந்து இன்று வரைக்குமே எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், குறிப்பாக மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் கொள்கை ரீதியாக கூட்டணி ரீதியாக தமிழக அரசோடு அல்லது திமுக அரசோடு இணைந்து நின்றாலும் கூட மக்கள் பிரச்சனை என்று வரும் பொழுது இன்று வரைக்குமே ஆணவ படுகொலை என்கிற அந்த கோரிக்கையை கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டு காலமாக அதனுடைய உள்ளார்ந்த பல விஷயங்களை எழுப்பி சமூக களத்தில் அதனுடைய தேவையை உணர்த்தி வருகின்ற ஒரு மிகப்பெரிய போராளியாக மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிறது. கூட்டணி என்பது ஒன்றிருந்தாலும் தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையில நெஞ்சோத்தோடு நம்முடைய தோழர் மாநில செயலாளர் அவர்கள் சொன்னார்கள், சில தலித் தலைவர்கள் கூட நிரந்தரப்படுத்தக் கூடாது என்று சொன்ன நேரத்திலே இவ்வளவு காலம் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அவன் கான்ட்ராக்ட் ஊழியராக, தற்காலிக ஊழியராக வேலை செய்து கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், அதுதான் உண்மையான சமூக நீதி என்று முழங்கிய மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான். மற்றவர்களாம் கூட்டணி என்கிற ஒரு சூழ்நிலையை மனதில் கொண்டு அமைதியாக இருக்கக்கூடிய நிலைமைதான் நாம் பார்க்கிறோம். அதே போல இன்றைக்கும் கூட சமீபத்தில் நம்முடைய மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். காதல் திருமணங்களை நடத்துவதற்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகங்கள் தயாராக இருக்கிறது. இப்படி தமிழ்நாட்டில் சொல்வதற்கு ஒரு தைரியமுள்ள கட்சி என்று சொன்னால் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான். வேற எந்த கட்சியும் அப்படி சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் சமூக நீதியை பற்றி பேசலாம், ஆனால் பேச்சு கருத்து என்பது வேறு. அதை செயலாக்கம் செய்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் அதனுடைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும். நமக்கு தெரியும், நெல்லை மாவட்டத்துடைய நம்முடைய கட்சி அலுவலகம், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அலுவலகம் எந்த அளவுக்கு கடுமையாக சேதப்படுத்தப்பட்டு அங்கிருக்கின்ற மாவட்ட செயலாளர் உட்பட பல தோழர்களை தாக்குதல் நடத்தி எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தினார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி இன்றைக்கு களத்தில் சாதி ஒழிப்பு திருமணங்களை நடத்துவதற்கு, காதல் திருமணங்களை நடத்துவதற்கு இதோ எங்களுடைய அலுவலகங்கள் தயாராக இருக்கிறது, நீங்கள் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தைரியம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கிறது என்பதை நாம் உண்மையாகவே அதை முழு மனதோடு அங்கீகரிக்கிறோம், வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். இப்படியான நிலைமையில் இந்த ஐந்தாவது மாநில மாநாடு என்பது இன்றைக்கு மயிலாடுதுறை கீழ் தஞ்சை மாவட்டத்தில் தோழர் சீனிவாசராவ் அவர்கள் சாணிப்பால் சவுக்கடி வாங்கி ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக களத்தில் இருக்கின்ற ஒரு போராளியுடைய அந்த மண்ணில் இந்த மாநாடு நடைபெறுகிறது என்று நினைத்து பார்க்கும் பொழுது உள்ளபடியே பெருமையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கு இருக்கின்ற ஜாதிய வன்கொடுமைகள், சாதிய ஒடுக்குமுறைகள் என்பது பிற பகுதிகளை காட்டிலும் மிக கொடூரமாக இருந்தது. பிற பகுதிகளில் குறிப்பாக இன்றைக்கு கொங்கு மண்டலத்துக்கு எடுத்துக்கொண்டால் கூட ஜாதி வேற்றுமையில் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான நேரடி தாக்குதலில் ஈடுபட்டது கிடையாது. ஆனால் இன்றைக்கு கீழ தஞ்சை என்று சொல்லக்கூடிய இந்த மாவட்டத்தில் பல கடுமையான போராட்டங்களை சந்தித்த ஒரு மாபெரும் போராளியினுடைய இடத்திலே இந்த மாநாட்டை நடத்துவது மிகப்பெரிய ஒரு பொருத்தமான விஷயமாக இருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோம் தோழர்களே.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இன்றைக்கு எத்தனையோ தலையீடுகள், ஆணவ படுகொலைகளுடைய தலையீடுகளை ஒரு அறிக்கையாக, ஆணவ படுகொலைகள் மட்டுமல்ல, சாதிய வன்முறைகள், அத்துணை விதமான தலித் மக்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒரு ஆவணப்படுத்தி அதை பல்வேறு சூழல்களில் பொறித்து கொண்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய உலகமயமாக்கல் சூழ்நிலையில் உலகளவில் எந்த அளவிற்கு வலதுசாரி அமைப்புகள், வலதுசாரி இயக்கங்கள் வலிமையாக இருக்கிறது. குறிப்பாக ட்ரம்ப் போன்றவர்களெல்லாம் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக வருவார் என்று கூட நினைத்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில அமெரிக்கா தான் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு நிலைமையில ஒரு இனவெறியை அடிப்படையாக கொண்டு அமெரிக்காவை பிற நாடுகளிலிருந்து அந்நியப்படுத்துகின்ற ஒரு எதேச்சதிகார போக்கை முன்னிலைப்படுத்துகின்ற ட்ரம்ப் போன்றவர்கள்லாம் கூட இன்றைக்கு அங்கே ஜனாதிபதியாக வரக்கூடிய அளவிற்கு வலதுசாரி இயக்கங்களுடைய ஒரு வீச்சு மிக அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. அதே போலதான் இந்தியாவிலே தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிஜேபி என்று சொல்லக்கூடிய இந்த கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிறது. அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை என்கிற நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வலதுசாரி வலிமை இருக்கக்கூடிய ஒரு பட்சத்துல, குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் அதிலிருந்து விதிவிலக்காக இன்றைக்கு ஜாதி ஒடுக்குமுறைகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து பெண்களுடைய ஒடுக்குமுறைகளாக இருக்கட்டும், அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய சமூக நீதிக்கான உரிமை போராட்டமாக இருக்கட்டும், இப்படி அத்துணை போராட்டங்களுக்குமான ஒரு களமாக தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால், அந்த தமிழ்நாட்டை சரியான முறையில் ஒரு ஜனநாயகப்படுத்திய பெருமை, பல போராட்டங்களை முன்னெடுத்து அந்த ஜனநாயகத்தை உறுதி செய்த பெருமை மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு உண்டு என்பதை மனப்பூர்வமாக நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். அந்த நிலைமையில் தான் இன்றைக்கு எத்தனையோ போராட்டங்களை கடந்து உத்தப்புரம் தீண்டாமைச்சோருடைய இடிப்பு போராட்டத்திலிருந்து இன்றை இன்றைக்கு பெற்றிருக்கின்ற பல போராட்டங்களினுடைய வழியாக நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அரசியலில் எத்தனையோ வேறுபாடுகள் இருந்தாலும் கூட, நேற்று வந்தவர்கள் கூட அரசியலில் கொள்கை தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் என்று பிரித்து வைத்து கொள்கை என்று சொன்னால் என்னவென்றே தெரியாது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு பக்கம் பெரியாரை வச்சுக்கிறாரு நடிகர் விஜய், இன்னொரு பக்கம் ambedhkar ஐ வச்சுக்கிறாரு. ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு அவர் என்ன சொன்னாரு? விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறார். விநாயகர் சதுர்த்தி என்பது என்ன, விநாயகர் சதுர்த்தியுடைய பின்புலம் என்ன, அதனுடைய அரசியல் என்ன என்பதையெல்லாம் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்படி என்று சொன்னால் ambedhkar ஐ ஒரு பிம்பமாக, ஒரு படமாக வைத்துக் கொண்டு, பெரியாரை ஒரு படமாக வைத்துக் கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு தமிழகத்துடைய புதிய கட்சிகள் கூட பெயருக்கு ஏதாவது சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மையான அரசியல், உண்மையான ஜனநாயகப்படுத்துதல் என்பது இங்குதான் இருக்கிறது, இங்குதான் அந்த கூட்டு முடிவு என்பது இருக்கிறது என்பதை இந்த மாநாட்டினுடைய பல்வேறு அங்கங்கள், பல்வேறு நிகழ்வுகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறதை நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்களில ambedhkar உடைய நூற்றாண்டு எழுச்சிக்கு பிறகு பல தலித் இயக்கங்கள் ஒரு மிகப்பெரிய வீச்சோடு எழுந்த அந்த காலகட்டத்தில் அவர்கள் எழுகின்ற அந்த தருவாயில ஒடுக்கப்பட்ட மக்கள் என்கிற அத்துணை தரப்பு மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக வெளிப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு பக்கம் ஒடுக்கப்பட்ட மக்களிலேயே ஒரு பிரிவை பட்டியலிருந்தே வெளியேற்ற வேண்டும் என்று ஒரு சாரார் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு அவர்களுக்கு பின்புலமாக இருக்கின்ற அரசியல் என்ன என்பது நமக்கு தெரியும். அதே போல அருந்ததியர் மக்கள் கடைக்கோடியில் இருக்கிறார்கள், இடஒதுக்கீட்டில் உள்ஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டு ஒரு பக்கம் போராட்டம் நடத்தி நாம் வெற்றி கண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இந்த உள்ஒதுக்கீடு என்பதை ஒரு சமூக அநீதியாக பார்க்கின்ற சில தலைவர்களும் கூட இருக்கிறார்கள். எதை எடுத்தாலும் இன்றைக்கு seeman போன்றவர்கள் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கொண்டு இப்ப பாருங்க, இத்தனை இடங்கள் அருந்ததியருக்கு தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, அருந்ததியர் மற்ற எஸ்சிக்கு எந்த இடமே இல்லை, முழுக்க முழுக்க அருந்ததியர்களுக்கே ஒதுக்கப்படுகிறது என்று தொடர்ந்து ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமையில் இன்றைக்கு இந்த இடஒதுக்கீடுக்கான பாதுகாப்பு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு என்பது கழுத்தின் மீது தொங்கிக் கொண்டிருந்த கத்தியை போல இருந்தது. அந்த உள்ஒதுக்கீடு தீர்ப்பு என்பது உண்மையாகவே கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி அருந்ததியர் இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. அருந்ததியர் இடஒதுக்கீடு செல்லும், அது சமூக நீதிக்கானது என்கிற அந்த தீர்ப்பு ஒரு மகத்தான தீர்ப்பு என்பதை நாம் மறுக்க முடியாது. அந்த வழக்கிலே தோழர் சம்பத் அவர்களும் தோழர் ஜி ஆர் போன்றவர்களும் தங்களை இணைத்துக் கொண்டு அந்த வழக்கிலே சுப்ரீம் கோர்ட் வழக்கிலே தங்களை இணைத்துக் கொண்டு அவர்களும் போராடினார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம். ஆக இப்படி தொடர்ந்து ஒடுக்கப்பட்ட மக்களிலும் கடைக்கோடியில் இருக்கின்ற மக்களுடைய உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் எழுப்புகின்ற இந்த இயக்கம், குறிப்பாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி என்கிற இந்த முன்னணி ஒரு மிகப்பெரிய பயணத்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பயணம் என்பது கண்டிப்பாக இதுவரைக்கும் நடைபெற்ற பயணம் என்பது ஒரு மிகப்பெரிய திரும்பி பார்க்கும் பொழுதுதான் தெரிகிறது. எவ்வளவு பெரிய கட்டங்களை எல்லாம் கடந்து நாம் இன்றைக்கு வந்திருக்கிறோம், எவ்வளவு வெற்றிகளை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் இன்றைக்கு பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு மலைப்பாக இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய மலையை கடந்து வந்ததை போல இருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு நாம் தொடர்ந்து செல்ல வேண்டிய பாதை என்பது இருக்கிறது. தொடர்ந்து இன்றைக்கும் ஆணவ படுகொலைகளுக்கான தனி சட்டம் என்பது இயற்றப்படவில்லை. குறிப்பாக சமூக நீதி பேசுகின்ற தமிழகத்தில் ஆணவ படுகொலைகளுக்கான ஒரு சட்டத்தை இயற்றுவதில் என்ன பிரச்சனை இருக்கிறது, ஏன் இதற்காக இவ்வளவு நேரம் காத்திருக்க வேண்டும் என்று தெரியவில்லை. ஒருவேளை இந்த அடுத்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலாவது இந்த ஆணவ படுகொலைகளுக்கான தடுப்பு சட்டம் வருமா என்று தெரியவில்லை. அந்த அளவிற்கு ஆணவ படுகொலைகளை என்ன, பொதுவாகவே ஆணவ படுகொலை என்னன்னா எஸ்சிக்கும் பிசிக்குமான ஒரு பிரச்சனையாவே பாக்குறேன். உண்மையாவே சொல்ல போனோம்னா எஸ்சிக்கும் பிசிக்குமான பிரச்சனை இல்லை, பிசிகளுக்குள்ளேயே ஒரு ஒரு ஆசாரிக்கும் ஒரு தேவர் சமுதாயத்திற்கும் கூட காதல் மணத்தை ஏற்ப நடத்த முடியவில்லை. அதே போல ஒரு கோனார் சமுதாயத்திற்கும் ஒரு நாடார் சமுதாயத்திற்கும் இடையே ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடத்த முடியவில்லை. ஆக ஒரு ஒரே சமுதாயத்திலே சமீபத்தில் ஒரு பிரச்சனை, ஒரே சமுதாயத்திலேயே ஒரு விதவையை திருமணம் செய்தார் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய அளவில் படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வு என்பது சமீபத்தில் நடந்தது. ஆக ஒரே ஜாதிகளுக்குள்ளாக கூட ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு இடையே கூட ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. ஏன் தாழ்த்தப்பட்டவர்களுக்குள்ளே கூட ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. விருதுநகர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக பார்த்தோம். ஒரு அருந்ததியர் சகோதரன் ஒரு பள்ளர் சமுதாய பெண்ணை காதலித்தான் என்பதற்காக அந்த அருந்ததியனை கை வேறு கால் வேறு முண்டம் வேறாக தனித்தனியாக வெட்டி படுகொலை செய்த ஒரு மிகப்பெரிய கொடுமை இந்த மண்ணில் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கென்று தனியாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டிய கட்டாயம் இந்த காலகட்டம் வந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு அதற்கான ஒரு கூடுதலான அழுத்தத்தை வரக்கூடிய நாட்களிலே நாம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை, தேவையை நானும் உணர்ந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் அது மட்டுமல்ல, இன்றைக்கு மனித கழிவுகளை மனிதர் அள்ளுகின்ற இழிநிலையை முற்றிலுமாக ஒழித்து கட்ட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுலேயே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. தொண்ணூத்தி மூணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணுலே மீண்டும் ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. ஆனாலும் இன்று வரைக்குமே தூய்மை பணியாளர்கள் மனிதருடைய கழிவுகளை அவர்கள் கைகளால் அள்ளுகின்ற நிலைமையை இன்றைக்கும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் பாதாள சாக்கடைகளிலே இறங்கி மனிதர்களை இறங்கி எடுக்கிறார்கள். சாதாரண எந்த மனுஷனாவது ஒரு பாதாள சாக்கடைக்குள்ள உனக்கு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா கூட அந்த பாதாள சாக்கடைக்குள்ள இறங்கி எடுக்க முடியுமான எடுக்க எடுக்கிறதுக்கு மனசு வராது. ஆனால் தூய்மை பணியாளர்கள் அது இறங்கி பாதாள சாக்கடைகள் செப்டிக் டேங்குகளிலே அந்த கழிவுகளை அசுத்தம் அசுத்தம் நிறைந்த அந்த கழிவுகளை அவர்கள் அள்ளுகின்ற அந்த நிலைமையை பார்க்கின்ற பொழுது இந்த நாடு இன்னும் எத்தனை ஆண்டு காலத்திற்கு இது போன்ற மனித மாண்புக்கு எதிராக போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையில கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய தேவை என்பது இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அருந்ததியர் இடஒதுக்கீடுல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அத்துணை பேருக்குமே உள்ஒதுக்கீடுகள் வழங்கிட வேண்டும். அதில் குறிப்பாக யார் பின்தங்கியிருக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்கிற அடிப்படையில் ஏ பி சி டி என்று சொல்லக்கூடிய ஒரு நான்கு பிரிவாக பிரித்து அதில் தேவேந்திர குல வேளாளர், பறையர் சமுதாயம் அல்லது ஆதி திராவிடர், அருந்ததியர் இந்த மூன்று பிரிவை தவிர இதர தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கள், குறிப்பாக புதிரை வண்ணார் சமுதாயம், அவர்களும் என்றைக்கு சமூக நீதியை அதனுடைய வாசனையை கூட இன்னும் அனுபவிக்க முடியவில்லை.
அதே போல பன்னியாண்டிகள், இப்படி எத்தனையோ சமுதாயங்கள், இன்னும் கண்ணுக்கு தெரியாத பல சின்ன சின்ன சமுதாயங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எப்போது நாம் சமூக நீதியை உறுதிப்படுத்த போகிறோம்? அப்போ ஏபிசிடி என்று வருக்கும் பொழுது கடைசியா இருக்கக்கூடிய ஒரு பிரிவை இது போன்ற புதிரை வண்ணார்கள் அல்லது பன்னியாண்டிகள் இது போன்ற இதர ஒடுக்கப்பட்ட சமூகங்களை அனைத்து சமுதாயங்களையும் ஒரு அணியில் உருவாக்கி அவர்களுக்கான சமூக நீதியை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. நாடு இத்தனை சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகள் இருக்கிறது. இதுல யாராவது எம்எல்ஏவாக ஒரு புதிரை வண்ணார் சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்களா? ஒரு பன்னியாண்டி சமுதாயத்திலிருந்து யாராவது வந்திருக்காங்களா? ஒரு குறவர் பழங்குடி மக்கள் இருந்து யாராவது ஒரு எம்எல்ஏ வந்திருக்காங்களா? இது வரைக்கும் ஒருத்தரை கூட நம்ம பார்க்க முடியாது. அப்ப குறவரும் ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினராக வரணும், ஒரு புதிரை வண்ணாரும் சட்டமன்ற உறுப்பினராக வரணும். இங்க இருக்கக்கூடிய பன்னியாண்டிகள் உள்ளிட்ட அத்துணை அருந்ததியர், பள்ளர், பறையரை தவிர இதர ஒரு எழுபத்தி ஆறு சாதிகளில் மற்ற சாதிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான சமூக நீதியை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை அமலாக்கம் செய்யும் பொழுதுதான் அந்த சமூக நீதி அவர்களுக்கு சென்று சேரும். அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது? நீங்கள் இருக்கின்ற பிரிவுகளில் ஒரு நான்கு பிரிவாகவோ ஐந்து பிரிவாகவோ பிரித்து உள் ஒதுக்கீட்டை அனைத்து சமுதாயங்களுக்கும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, நாம் வழக்காடிய அந்த வழக்கில் தான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் தமிழ்நாட்டிலே நாம் எதிர்பார்க்காத விதமாக சில தலைவர்கள் இந்த உள்ஒதுக்கீடு தீர்ப்பை எதிர்த்து கூட உச்ச நீதிமன்றம் வரை சென்றார்கள். அந்த உச்ச நீதிமன்றம் சென்று இன்று வரைக்கும் அந்த கேட்டகரைசேஷன் பண்ணுவதற்கு நாங்கள் விடமாட்டோம் என்று சொல்கிறார்கள். கேட்டகரைஸ் பண்ணவில்லை என்று சொன்னால் அருந்ததியருக்கே இடஒதுக்கீடு கிடைத்திருக்கார். அருந்ததியர் இடஒதுக்கீடு கிடைப்பது எஸ்சிஏ என்று கேட்டகரைஸ் பண்ணதுனால் மட்டும்தான் கிடைச்சது. ஆக ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய பதினெட்டு இடஒதுக்கீட்டை நான்கு பிரிவாக பிரித்து அதில் அருந்ததியர், ஆதி திராவிடர், தேவேந்திர குல வேளாளர் இந்த மூன்று பிரிவை தவிர மற்ற பிரிவினருக்கும் உள்ள சமூக நீதியை உறுதிப்படுத்த வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதியை நாம் எடுத்ததற்கான அடிப்படையாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கான தமிழ்நாட்டிலும் நடைமுறை, ஏன்னா கேரளா, கர்நாடகாவில் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆந்திராவில் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் ஆகல. அப்ப இதற்கான என்ன காரணம்? ஆக இது எல்லாவற்றையும் ஏனென்று சொன்னால் எங்களை பொறுத்த மட்டில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி அருந்ததியர் இடஒதுக்கீடு எத்தனையோ இடர்பாடுகள், எத்தனையோ எதிர்ப்புகள், நீங்க வந்து அருந்ததியர் சொல்லி பிரிக்கிறீங்க, தலித் ஒற்றுமையை சிதைக்கிறீங்க என்றெல்லாம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது குற்றச்சாட்டுகள் வைத்தார்கள். ஆனால் எல்லாவற்றையும் மீறி நாங்கள் அருந்ததியர் மக்களோடு இருப்போம், அவர்களுக்கான சமூக நீதியை பெற்று தந்தே தீர்வோம் என்று கடைசி வரை களத்தில் என்ற ஒரு அமைப்பு என்று சொன்னால் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த அமைப்பினுடைய அடுத்த கட்டமாக இந்த உள்ஒதுக்கீடு உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமலாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்துகிறேன். அதே போல இன்றைக்கு நிலமற்ற தொழிலாளர்களுக்கான நில உரிமைக்கான போராட்டங்களையும் வரக்கூடிய காலகட்டங்களில், ஏனென்று சொன்னால் செப்டம்பர் முப்பது நம்முடைய தோழர் சீனிவாசராவ் அவர்களுடைய நினைவு தினம் வருகிறது. அதை முன்னிட்டு கூட நில உரிமைக்கான போராட்டங்களை, பஞ்ச நிலங்கள் குறித்த ஒரு கணக்கெடுப்பையும் இன்றைக்கு இருக்கின்ற நடைமுறை குறித்த கணக்கெடுப்பையும் அதை அரசு வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அருந்ததி இடஒதுக்கீடு என்பது கடந்த பதினைந்து ஆண்டுகளாகிவிட்டது. இந்த பதினைந்து ஆண்டுகளில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தமிழக அரசு ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். எத்தனை மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள், எத்தனை பேர் அரசு பணிக்கு சென்றிருக்கிறார்கள், அருந்ததி இடஒதுக்கீடுக்கு அறிவிக்கப்பட்டு அதில் அருந்ததி இடஒதுக்கீடு அமலாக்கம் செய்யப்படாமல் மற்ற தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்டு நிரப்புகிறார்கள். அப்படி ஒருவேளை நிரப்பப்பட்டிருந்தால் அதனுடைய புள்ளி விவரங்கள் என்ன என்பது குறித்த ஒரு வெள்ளை அறிக்கையை தமிழக அரசை கொண்டு வருவதற்கு நாம் வலியுறுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் என்னுடைய கருத்தாக முன்வைத்து, இந்த ஐந்தாவது மாநாடு என்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்திலே இந்த மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐந்தாவது மாநாடு மட்டுமல்ல, பத்தாவது மாநாட்டிலும் ஆதித்தமிழர் கட்சி உங்களோடு கண்டிப்பாக தொடர்ந்து நாங்கள் இருப்போம் இருப்போம் என்று கூறி கோரிக்கைகள் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.